ஹலோ மக்களே, நமக்கெல்லாம் எப்பயாவது ஒரு தடவை வயித்துல பட்டாம்பூச்சி பறக்கிற எஃபெக்ட் வரும். சில பேருக்கு அது அடிக்கடி கூட வர வாய்ப்பு இருக்கு. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இதை வாங்க நம்ம ஜஸ்ட் அ மினிட்ல பார்த்துருவோம். இந்த butterfly எஃபெக்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது சயின்டிஃபிக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் ஆர் ஃப்ரைட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம ரொம்பவுமே பதட்டமான நிலையில இருக்கிறப்போ நம்மளோட பிரெயின் அதை புரிஞ்சு நம்மளோட உடம்புல அட்ரினலின் அப்படிங்கிற ஹார்மோனை நம்மளோட உடம்புல இருக்கிற மேஜரான பார்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்ப ஆரம்பிக்கும். இதனால நம்மளோட ரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். ஸோ அதன் காரணமாக நம்மளோட stomach இல் இருக்கிற மசில் ரொம்பவுமே டைட்டாக படபடக்கிற மாதிரி நமக்கு ஒரு எஃபெக்ட் கிரியேட் ஆகும். அதுதான் நம்ம butterfly எஃபெக்ட் அப்படின்னுமே சொல்கிறோம். ஸோ இந்த butterfly எஃபெக்ட் நம்ம சந்தோஷமா இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி வரதுக்கான வாய்ப்பு அதிகம். இதில் ஒரு ஃபன் ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷன் குரங்கா இருக்கிறப்பையும் அவனுக்கு இந்த butterfly எஃபெக்ட் வந்ததா சொல்கிறாங்க. அதாவது வேட்டை விலங்குகிட்டேருந்து பாதுகாக்கிறப்போ அவங்களுக்கு அந்த ஃபீலிங் ஏற்படுறதா சொல்கிறாங்க. ஸோ அப்படி எவால்வ் ஆகி நமக்கு இப்போது ஜாப் இன்டர்வியூஸ் இல்லைனா சில பேருக்கு பொண்ணுங்க கூட பேசுகிறப்ப கூட இந்த மாதிரி எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த தடவை உங்களுக்கு இந்த மாதிரி butterfly எஃபெக்ட்ஸ் வந்தால் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கவனிங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சயின்டிஃபிக் ஃபேக்ட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.